நாம பார்க்கிற இந்த படத்துல நாலு நாற்கர வடிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. நாற்கரம் அப்படின்னா குவாட்ரிலேட்டரல். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? இப்ப முதல்ல இதோ இந்த பச்சை வடிவத்தை எடுத்துக்குவோம். நீங்க இதை கொஞ்சம் கவனமா பார்த்தா புரியும். இங்க இருக்கக்கூடிய நாற்கரங்கள்ல எந்த நிறத்துல இருக்கிறது இந்த பச்சை நிற நாற்கரத்தோட பரப்ப கொண்டு இருக்குது? நாம மேலோட்டமா பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் கணக்கிடல் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இப்போ என்னன்னு பார்ப்போம். இந்த பச்சை நிற நாற்கரத்தோட பாகங்களை நாம கொஞ்சம் மறு ஒழுங்கு செஞ்சோம் அப்படின்னா அது இன்னொரு நாற்கரத்தோட வடிவத்தை அடையக்கூடும். அத எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இதோ இந்த கோடு மேல ஒரு சின்ன புள்ளிகளை வச்சுக்கிட்டே போகலாம். இப்படி கோட்டின் மேல ரெண்டு பக்கமும் புள்ளிகளை வச்சுக்கிட்டே போனா இங்க நடுவுல செவ்வகமும் இந்த ரெண்டு பக்கங்கள்ல முக்கோணமும் உருவாகிடுச்சு. இதுல ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு முக்கோணங்களுமே ரொம்ப சரியா ஒரே பரப்பளவை கொண்டு இருக்குது. ரெண்டு முக்கோணங்களுமே செவ்வகத்தோட பாதி அளவுக்கு இருக்குது பாருங்க. இப்போ புதுசா வரைஞ்ச முக்கோணம் இருக்குல்ல, அதுக்கும் இதே மாதிரி நிறத்தை கொடுப்போம். முழுசா நிறம் கொடுத்து பார்த்தா செவ்வகத்துல பாதி இடத்த இது எடுத்துக்கிச்சு. இதை காட்சிப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் மேலே இருக்கக்கூடிய முக்கோணத்தை எடுத்து கீழே பொருத்தி பார்க்கலாம். அது வேற மாதிரியா தோற்றமளிக்குது இல்ல? நாம இப்போ முக்கோணத்தை இங்க பொருத்தணும் அப்படின்னா இங்க ஒரு கோடு வரும். ஆ, இந்த தோற்றம் இதோ இப்படித்தான் இருக்கும். மேலே இருக்கிற பகுதியை எடுத்து இங்க வந்து பொருத்திடலாம். இந்த ரெண்டும் சேர்ற பொழுது இங்க இருக்கக்கூடிய முழு பகுதியும் நிரம்பிடும். இப்போ இதுதான் நாம முன்னாடி பார்த்த நிஜமான பச்சை கோடக பகுதி. மேல் பகுதியை நாம எடுத்துட்டதுனால செவ்வக பகுதியோட அளவுலயே தான் இதுவும் இருக்கும். இதோட உயரம் நாலையும் அப்புறம் நீளம் அஞ்சையும் கொண்டு இருக்கும். நம்மளோட கோடக பகுதி மாதிரியே அதே அளவு தான் இங்கேயும் இருக்குது. சரி சரி, மறுபடியும் ஒரு தடவை இதை நாம எப்படி செஞ்சோன்னு பார்ப்போம். மேல் பகுதியை அப்படியே அங்க இருந்து எடுத்துட்டு அதை அழகா கீழே கொண்டு வந்து பொருத்தினோம், அப்படித்தானே? ஆமா, அப்படித்தான் இந்த இடத்துல செவ்வகம் உருவாச்சு. இப்போ இதோட பரப்பளவு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்குள்ள இருக்கிற சதுர கட்டங்கள் எத்தனை அப்படிங்கிறத கூட்டினாலே போதுமானது.
ஆமா, எத்தனை கட்டங்கள் இருக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. ஆக மொத்தம் இருபது கட்டங்கள் இருக்குது. இப்ப நமக்கு ஒரு நாற்கரத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு எளிமையான முறையை தெரிஞ்சுக்கிட்டோம். உயரப்பக்கம் அப்புறம் அகலப்பக்க கட்டங்களை பெருக்குனாலே போதுமானது. இந்த உயர பக்கத்துல இருக்கிறது அஞ்சு கட்டங்கள். இத அகல பக்கத்துல இருக்கக்கூடிய நாலு கட்டங்களோட பெருக்கினா மொத்தம் இருபது கட்டங்கள். இந்த சின்ன கட்டங்களை நாம அலகு அப்படின்னு வச்சுக்குவோம். இவைகள் தான் பச்சை நிற வடிவத்தோட பரப்பளவாகும். சரி, இப்ப நாம கேள்விக்கு வருவோம். அதாவது இந்த பச்சை நிற நாற்கரத்துக்கு சம அளவுடைய இன்னொரு வடிவம் எது? இந்த வடிவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதியை நாம தனியா பிரிச்சிடலாம். மேல் பகுதியில நாலு கட்டங்கள், அகல பகுதியில இங்க அஞ்சு கட்டங்கள். அப்படின்னா இது இருபது ஆகுது. இதோ இந்த மிச்சம் இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, இதை நாம எக்ஸ்ட்ரா அப்படின்னு போடுவோம். எக்ஸ்ட்ரா அப்படின்னாலே கூடுதல்னு அர்த்தம். இது இந்த பச்சை பகுதியை காட்டிலும் கூடுதலா இருக்குது. அதனால இந்த பிங்க் வடிவமானது பச்சை நிற வடிவத்தை காட்டிலும் கூடுதல் பரப்பை கொண்டு இருக்குது. இப்போ ப்ளூன்னு சொல்லப்படுற இந்த நீல நிற செவ்வக வடிவத்தை எடுத்துக்குவோம். இதுல பார்த்தோம் அப்படின்னா மூணுக்கு அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில கட்டங்கள் கொண்டிருக்குது. அதனால இதோட பரப்பளவு பதினைஞ்சு சதுர அலகுகள். இதுவும் பச்சை நிற வடிவத்தோட பரப்ப ஒத்ததா இல்ல. இப்போ இந்த ரெட்டுன்னு சொல்லப்படுற சிவப்பு வடிவத்தை எடுத்துக்குவோம். இது உயர வாக்குல ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அகல வாக்குல ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு இருக்குது. ஆக நான்கு பெருக்கல் அஞ்சு மொத்தமா இருபது சதுரங்கள் அப்படின்னு மதிப்பிடலாம். அப்படின்னா சிகப்பு செவ்வகமும் பச்சை வடிவத்தோட அதே பரப்பை தான் கொண்டு இருக்குது. இது ரெண்டும் தான் ஒத்த வடிவங்கள், அதாவது ஒத்த பரப்பளவு உள்ள வடிவங்கள்.